மூன்று விஷயங்கள். ஒன்று என்ன அப்படின்னா நம்முடைய உடல், மனம், உயிர். இந்த மூணும் முக்கியம். ஒன்று இல்லாமல் ஒன்று இருக்காது கண்டிப்பாக. என்ன அப்படின்னா இதில் மனம் அப்படிங்கிறது ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது. உயிருக்கும் உடலுக்கும் மனம் நடுவில் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க மனசு விட்டுறாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் மனசு விட்டுறாதீங்கன்னு சொல்லுவாங்கன்னா, மனசு விட்டாங்கன்னா உயிர் போயிடும் அப்படிங்கிறதுக்காக அப்படி சொல்லுவாங்க. அதே போல் நம்ம மனசு கெட்டு போச்சுன்னா உடம்பு கெட்டு போயிடும். அப்போ என்ன அப்படின்னா நம்ம உயிருக்கும் உடலுக்கும் இடைத்தரதாக இருக்கக்கூடியதுன்னா நம்முடைய மனம். அப்போ இது மூணுமே முக்கியம். மூணில் ஏதாவது ஒன்று இல்லாமல் போயிட்டாலும் நமக்கு வந்துட்டு சிறப்பாக இருக்காது. இப்போ மூணு முக்கியமாக இருக்குது. இப்போ இந்த மூணில் வந்துட்டு என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நம்ம இந்த உயிர் அப்படிங்கிறது இருந்தால் முக்கியமானதாக இருக்குது. உயிர் இல்லை அப்படின்னு சொன்னால் மனமும் இல்லை, உடலும் இல்லை. உடல் இருந்தாலும் உயிர் இல்லை அப்படின்னு சொன்னால் உடல் அழிஞ்சு போயிடும், மனமும் இருக்காது. அப்போ மனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் உயிருக்கு அப்புறம் தான் மனம் வருது. அதே போல் அந்த உடலுக்கு அந்த உயிரில் இருந்தால் அந்த உடல் உருவாகுது. உயிர் தான் முதன்மையாக இருக்குது. அந்த உயிர் அப்படிங்கிறது பராமரிப்பு சக்தி, சரிங்களா? அதை நம்ம உடம்பை வந்து பராமரிக்குது. எப்படி இப்போ உடம்பையும் மனசையும் பராமரிக்கிறது அந்த உயிர் தான். அந்த பராமரிப்பு சக்தி அப்படிங்கிற உயிர் என்ன பண்ணுதுன்னா நம்முடைய உடலையும் மனதையும் பராமரிக்குது, சரிங்களா? இப்போ இந்த இதில் வந்துட்டு நம்முடைய மனம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு உடலும் நல்லா இருக்கும். எந்த அளவுக்கு உடல் நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு மனமும் நல்லா இருக்கும். ஆனால் மனசு கெட்டு போன பிறகுதான் உடம்பு கெட்டு போகும். ஏன்னா மனம் தான் ஃபஸ்ட்டு கெட்டு போகும். மனம் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ மனமும் உடலும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் ந நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உயிர் தான் அடிப்படையாக இருக்குது. அந்த உயிர் தான் இது ரெண்டையும் பராமரிச்சிட்டு இருக்கு, சரிங்களா? அந்த உயிர் தான் வந்து பராமரிச்சிட்டு இருக்கு. இப்போ இதில் நோய் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எப்படி உருவாகுது அப்படின்னா நம்முடைய மனம் தான் இது ரெண்டுக்கும் மெயினாக இருக்குது, சரிங்களா? உயிருக்கும் உடலுக்கும் மெயினாக இருக்கிறது என்னென்னா மனம் தான். அப்போ இந்த மனம் அப்படிங்கிறத வந்துட்டு எப்படி கெட்டு போகும் அப்படின்னு சொன்னால் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறோம்னா நம்ம ஏதோ ஒரு சம்பவம் சொல்கிறோம், ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு ஞாபகம் வரும். இப்போ இந்த மாதிரி தொப்பி நான் போட்டிருக்கேன், தாடி வச்சிருக்கேன்னு சொன்னால் என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா சில பேருக்கு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா தீவிரவாத இயக்கம் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் இந்த மாதிரி உடைகளை பார்க்கும்போது ஒரு சமாதானமான எண்ணம் வருது, இல்லை முஸ்லீம்ஸ்னால் இப்படி தான் இருப்பாங்க, ஒரு எடுத்துக்காட்டு வருது. அப்போ அதே போல் ஒவ்வொரு ஒவ்வொரு வார்த்தைகள் அப்படின்னு இருக்கும். அந்த வார்த்தைகள் தான் என்னவாகும்னா எண்ணங்களாக மாறும். அப்போ நம்ம வாழ்க்கையில் என்னென்ன எண்ணங்கள் நம்முடைய நம்ம கான்சியஸாவோ அன்கான்சியஸாவோ என்னென்ன நிலைகள் இருக்கோ அந்த விஷயங்களை என்னவாகும் அப்படின்னா எண்ணங்களாக வந்து பிரதிபலிச்சுட்டே இருக்கும். அந்த அது கீவேர்டுன்னு சொல்லுவோம். அந்த கீவேர்டு தான் என்ன ஆகும் அப்படின்னா ஒவ்வொரு இப்போ தாய் தந்தை இருக்காங்க, அந்த குழந்தை எப்படி வளர்த்துறாங்களோ அந்த கீவேர்டு வந்துட்டு அந்த வார்த்தைகளாக பொதிஞ்சிட்டு இருக்கும். அந்த வார்த்தைகள் தான் வந்து எண்ணங்களாக உருவாகும். அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது உருவாகிட்டே தான் இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணங்கள் என்னவா ஆகும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு சிந்தனையாக மாறும். அந்த எண்ணங்கள் சிந்தனையாக மாறும். அந்த சிந்தனை என்னவாகும் அப்படின்னா நம்முடைய உணர்ச்சிகளாக வெளிப்படும், நம்ம செயல்களாக வெளிப்படும். அது வந்து என்ன தெரியுது அப்படின்னா நம்முடைய ஃபஸ்ட்டு நம்முடைய வார்த்தைகள் வார்த்தைகள் வந்துட்டு எண்ணமாக மாறுது, எண்ணம் வந்துட்டு சிந்தனையாக மாறுது, சிந்தனை வந்துட்டு செயலாகவோ நம்முடைய உணர்ச்சிகளாகவோ மாறுது. இப்போ நம்ம டாபிக் என்ன அப்படின்னா மனம் அப்படின்னா என்ன, ரெண்டாவது கழிவுகள் அப்படிங்கிறது எப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மனக்கழிவுகள் அப்படின்னா என்னன்னு சொன்னால் நம்ம என்ன இன்புட் போகிறோமோ அதை அவுட்புட் வரும். நம்ம என்ன என்ன வார்த்தைகள் நம்முடைய சுற்றுச்சூ புற சூழலில், நம்ம தாய் தந்தை வளர்ப்பில், இல்லை நம்முடைய வளர்ச்சியில், நம்முடைய பழக்க வழக்கங்களில் என்ன வார்த்தைகள் இருக்கோ அது நம்முடைய எண்ணங்களாக பொதிஞ்சிருக்கு. அந்த எண்ணங்களை வந்து வந்துட்டே இருக்கும். நல்ல எண்ணங்கள் வரும், கெட்ட எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும். அந்த எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் வந்து அந்த எண்ணங்கள் வந்துட்டு என்னன்னா நம்முடைய என்னவா மாறுது அப்படின்னு சொன்னால் நம்முடைய சிந்தனையாக மாறுது. நம்ம சிந்தனைக்கு அதை கொண்டு போகிறோம். அந்த சிந்தனை வந்து என்ன உணர்ச்சியாக வெளிப்படுது. இப்போ இதுக்கு கழிவுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் நல்ல வார்த்தைகள் கேட்குறாரு அப்படின்னு சொன்னால் அது வந்துட்டு நல்ல எண்ணங்களாக உதி உதயம் பெறும். அந்த நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனை ஏற்படுத்தும். நல்ல சிந்தனைகள் செயல்களாகவும் உணர்ச்சிகளாக வெளிப்படும். இதே அவருக்கு அந்த எண்ணங்கள் அந்த சரியா இல்லை அப்படின்னு சொன்னால் அவருடைய வார்த்தைகள், அவருடைய சூழ்நிலை சரியில்லை, அவருடைய சுயநினைவிலையோ சுயநினைவு இல்லாமையோ சில கெட்ட விஷயங்கள் அவருக்கு போய் சேர்ந்துருச்சு. அது வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அவருக்கு அந்த மனக்கழிவுகளை வந்துட்டு ஏற்படுத்துது. மனக்கழிவு ஏற்படுது மீன்ஸ் என்னன்னா அந்த கெட்ட விஷயங்கள் என்ன ஆகுதுன்னு சொன்னால் எண்ணங்களாக மாறி அந்த எண்ணங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா அவரை வந்துட்டு சிந்தனை செய்ய வச்சு அதை செயலாக மாற்றுது. இப்போ கெட்ட செயல்களுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய அடிப்படை வந்து அந்த வார்த்தைகள், அந்த கீவேர்டுன்னு சொல்லுவோம். அந்த கீவேர்டு என்னன்னா தாட்ஸாக மாறுது. இந்த தாட்ஸ் வந்துட்டு என்னவாகுது அப்படின்னு சொன்னால் நம்முடைய திங்கிங்காக மாறுது. திங்கிங் வந்து நம்முடைய எமோஷனாகவும் நம்முடைய ஆக்ஷனாகவும் மாறுது. இப்போ மனக்கழிவுகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம நல்லதை பார்க்கணும், நல்லதை கேட்கணும், நல்லதை யோசிக்கணும், நல்ல விஷயங்கள் இருக்கும்போது அதை கழிவுகளாக மாறுறதுல நமக்கு செயல்கள் நல்லதாக அமைஞ்சிடும். இதே நம்ம பார்க்கறது, கேட்கறது, பேசுறது, சிந்தனை செய்கிறது எல்லாமே கெட்ட விஷயங்களாக இருக்கும்போது என்னென்னா அது மனக்கழிவுகளாக மாறி அது ஒரு நோய் ஏற்படுத்தும். எப்படி உடம்புல வந்துட்டு நம்ம கழிவு தேக்கம் கழிவு நீக்கம் ஏற்படுதோ அந்த உள்ளத்திற்கும் மனதிற்கும் கழிவு தேக்கம் கழிவு நீக்கம் ஏற்படும். இப்போ இதற்குண்டான பரிகாரம் என்ன, நம்ம எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சொன்னால் அந்த எண்ணங்கள் வரும்போது நம்ம பொறுமையாக இருக்கணும். ஒருத்தருக்கு கோபம் வந்துருச்சு, பொறுமையாக இருங்க, நல்லாயிரும். ரெண்டாவது வந்துட்டு ஒருத்தர் கவலை வருது, பொறுமையாக இருங்க, நல்லாயிரும். துக்கம் வருது, பொறுமையாக இருங்க, நல்லாயிரும். பயம் வருது, பொறுமையாக இருங்க, நல்லாயிரும். பெருமை வருது, பொறாமை வருது, சந்தோஷம் வருது, பொறுமையாக இருங்க. இதுக்கெல்லாம் என்ன குணம் வேணும் அப்படின்னு சொன்னால் அமைதி வேணும். எப்போ நம்ம இந்த குணங்களை பொறுமையாக இருக்கிறோமோ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் அமைதி அப்படிங்கிற நிலை திரும்பும். இப்போ கவலை, துக்கம், பயம், கோபம், பெருமை, பொறாமை, சந்தோஷம், எரிச்சல், இந்த மாதிரி நிலைகள்லாம் நம்ம பொறுமையாக இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் என்னென்னா இந்த பொறுமையில் தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவில் வந்துட்டு நமக்கு நல்ல அறிவிப்பாக நல்ல அறிவுகள் வரும். அந்த நல்ல தெளிவான அறிவெல்லாம் ஞானங்கள் நமக்கு பிறக்கும். தெளிவாக என்ன செய்யணுங்கிற எண்ணம் வரும். அதில் நமக்கு சரியான வ வழிமுறை கிடைக்கும். அந்த வழிமுறைகள் நம்ம பின்பற்றி நடக்கும்போது என்னென்னா நமக்கு நிம்மதி அமைதி திரும்பும். இப்போ எப்போ நம்ம பொறுமையாக இருக்கிறோமோ எல்லா சூழ்நிலையும் நமக்கு நிம்மதி அமைதி திரும்பக்கூடியதாக இருக்குது. இப்போ நிச்சயமாக வந்துட்டு என்னென்னு சொன்னால் இயற்கை அப்படிங்கிறது பொறுமை. அந்த இறை இயற்கையோட முக்கியமான குணம் பொறுமை. அந்த பொறுமையாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு எல்லா நிலையும் நல்ல நிலை அடைஞ்சிடலாம். இப்போ யார் யாருக்கு வந்துட்டு மனநிலையில் பிரச்சனை இருக்கோ, மனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் திரும்ப நான் சொல்கிறேன், மனம் அப்படிங்கிறது வந்துட்டு என்னென்னா நம்முடைய உடலையும் உயிரையும் இணைக்கக்கூடியதாக மனமாக இருக்குது. அந்த மனம் என்ன தப்பு செய்தோ அது நம்முடைய உடல்லையும் நம்முடைய உயிர்லையும் பிரதிபலிக்கும். சரிங்களா?
அப்போ இந்த மனம் அப்படிங்கிறது நம்ம மனசு கெட்டு போகக்கூடாது. அதாவது குணம், அந்த மனம்ங்கிறது குணம். அந்த குணம் கெட்டு போச்சு அப்படின்னா உடலும் கெட்டு போகும், நம்முடைய உயிரும் கெட்டு போகும். அப்போ இது கெட்டு போகும்போது என்ன அப்படின்னு சொன்னால் அது வந்துட்டு கழிவுகளாக தேங்குது. அந்த கழிவுகள் தான் நம்முடைய நோயாக மாறுது. அதே போல் வந்துட்டு அந்த பராமரிப்பு சக்தி அப்படிங்கிற உயிர் என்ன பண்ணும் அப்படின்னா மனதிற்கும் நம்முடைய உடலுக்கும் செலவு செய்யும். இப்போ மனம் அப்படிங்கிறது யூஸ் பண்ண பிறகு தான் உடலுக்கு போகும். மனமே ஃபுல்லாக யூஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு சொன்னால் உடல் வந்துட்டு குணமாகாது. அதே போல் வந்துட்டு நம்முடைய கீவேர்டு, நம்முடைய வார்த்தைகள் என்னவா மாறுது அப்படின்னா எண்ணங்களாக, தாட்ஸாக மாறுது. அந்த தாட்ஸ் வந்துட்டு நம்முடைய திங்கிங்காக, சிந்தனையாக மாறுது. அந்த சிந்தனை என்னவாகுதுன்னா நம்ம ஆக்ஷனாக, நம்முடைய எமோஷனாக, அதாவது நம்முடைய செயல்களாகவும் உணர்ச்சிகளாகவும் வெளிப்படுது. இப்போ என்ன அப்படின்னா நமக்கு உணர்ச்சிகளாக வெளிப்படுது. உணர்ச்சிகள் அப்படின்னு என்னென்னா நம்முடைய கவலை, துக்கம், பயம், கோபம், பெருமை, பொறாமை, எரிச்சல், சந்தோஷம், இதெல்லாம் நம்முடைய உணர்ச்சிகள். இந்த உணர்ச்சிகள் அப்படிங்கிறது வரும்பொழுது நம்ம பொறுமையாக இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்துட்டு நமக்கு ஒரு உணர்வு ஏற்படும். அந்த உணர்வு என்ன உணர்வு அப்படின்னா நிம்மதி, அமைதி அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். இந்த உணர்வு தான் தீர்வாக அமையும். அப்போ இதுக்கு என்ன அப்படின்னா நம்ம என்ன குணங்களை கொண்டு வரும்னு சொன்னால் நம்முடைய குணம் என்னவாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தால் நம்ம வந்துட்டு நிம்மதிக்கு திரும்புவோம். இது வந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் என்ன ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் சிரமங்கள் வந்தாலும் மனநிலை பிரச்சனை வந்தாலும் என்னன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்துட்டு நிதானமாக இருக்கணும். அந்த நிதானத்தில் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவின் மீது நிலைச்சிருந்தோம்னு சொன்னால், பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு நிம்மதி, மன அமைதி கிடைக்கும். நமக்கு அதுக்கு உண்டான கையாளக்கூடிய வழிமுறைகள் நமக்கே தெரிய வர ஆரம்பிக்கும். சரிங்களா? மனக்கழிவுகள் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால் நம்முடைய சுற்றுப்புற சூழல்களில் நம்ம அறிந்தும் அறியாமலும், நம்ம கான்சியஸாவோ அன்கான்சியஸாவோ நம்முடைய தாய் தந்தை வளர்ப்பு, நம்முடைய வ வளர்ந்த முறை, நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், இதுல எல்லாம் என்னென்னா அந்த வார்த்தைகள், கலெக்ஷன் ஆஃப் வேர்ட்ஸ் வந்து என்ன ஆகுதுன்னா நம்முடைய எண்ணங்களாக பிரதிபலிச்சுட்டே இருக்குது. அந்த கெட்ட எண்ணங்களுக்கு காரணம் நம்ம தான். அந்த தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட அந்த பழக்கங்களுடைய உந்துதல்களுக்கு காரணம் என்னன்னா நம்முடைய அந்த வார்த்தைகளுடைய தொகுப்பு எண்ணங்களாக பிரதிபலிச்சுட்டே இருக்குது. அந்த எண்ணங்கள் நம்மளை சிந்தனை செய்ய வைக்குது. சிந்தனை செஞ்சு செஞ்சு என்ன ஆகுதுன்னா நம்ம செயலாகவும் நம்முடைய உணர்ச்சிகளாகவும் வெளிப்படுது. அதற்கு காரணம் நம்ம தான். அதாவது தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன அப்படின்னா நல்லதாக இருந்தாலும் நம்மள்ட்ட இருந்தால் வருது, கெட்டதாக இருந்தாலும் நம்மள்ட்ட தான் வருது. அப்போ நோய் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால் நம்ம கரங்களால் தேடிக்கிட்டது தான். ஒவ்வொரு நோயும் சரி, மனநோயாக இருந்தாலும் சரி, உடல் நோயாக இருந்தாலும் சரி, நம்முடைய கை கரங்களால் தேடிக்கிட்டது தான். இப்போ இதுலேருந்து எங்கேருந்து வருது அப்படின்னு சொன்னால் நம்மள்ட்ட இருந்தால் இந்த மனக்கழிவுகள் நம்மள்ட்ட தான் உருவாகுது, உடலுடைய கழிவுகள் நம்மள்ட்ட தான் உருவாகுது, வெளியேருந்து எங்கேயும் வர்றதில்லை. இப்போ இதுக்கு தீர்வு என்னன்னு சொன்னால் நம்முடைய குணநலன்களை மாற்றணும். குண மாதிரி நம்ம கடந்த காலங்களை வாழாமல், பாஸ்டன்ஸ் கடந்த காலங்களை வாழாமல், ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் பண்ணாமல், கடந்த காலம் வாழாமல் நிகழ்காலத்தில் வாழ்ந்துருக்கோம். நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் எதிர்காலம் பக்கம் இருக்குது. நம்ம எதிர்காலம் சிறப்பாக அமையணும் அப்படின்னு இருக்குது. அதை நம்புங்க. உங்கள் உள்ளங்களை என்னென்ன விருப்பங்களாக இறைச்செய்தியாக வந்திருக்கோ, அந்த இயற்கை என்ன விதிச்சிருக்கோ அந்த நம்பிக்கையின் மீது வாழுங்க. கடந்த காலத்தை விட்டுருங்க. அதை வச்சுட்டு நம்ம இன்னைக்கு நீ இப்போ எதிர்காலம் இப்படி தான் இருக்கும்னு நீங்கள் நினைக்காம எதிர்காலம் சிறப்பாக அமையும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம எண்ணங்கள் நல்லா அமையணும்னு சொல்லி நினச்சிங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம வாழ்க்கையை சரி செஞ்சிட்டோம்னா நம்ம எண்ணங்களும் சரியாகும். எண்ணங்கள் சரியாகும் போது நம்முடைய சிந்தனை சரியாகும். சிந்தனை சரியாகும்போது நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய அதே போல் நம்முடைய உணர்ச்சிகள் எல்லாமே சரி சிறப்பான முறையில் உணர்ச்சிகள் வந்துட்டு உணர்வுகளாக மாறி நம்ம சிறப்பான முறையில் அமைஞ்சு நம்முடைய திரும்பவும் நம்ம திரும்ப நம்ம வார்த்தைகள் கீவேர்ட்ஸ்க்கு வந்து நல்ல சூழ்நிலை, நல்ல வார்த்தைகள்லாம் கேட்டு நம்ம வந்து பழையபடிக்கு நல்ல பழையபடி இல்லாமல் பழைய வாழ்க்கை போய் புதிய வாழ்க்கை தொடங்குவோம். இப்போ மனக்கழிவுகள் அப்படிங்கிறது நம்மள்ட்ட இருந்தால் உருவாகுது. அந்த மனக்கழிவுகள் வெளியே போகும்போது எப்படி உடல் கழிவுகள் போகும்போது கஷ்டப்படுறோமோ, மனக்கழிவுகள் போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பொறுமையாக இருந்தோம்னு சொன்னால் நல்ல நிலையில் நம்ம வந்துட்டு அந்த மனக்கழிவுலேருந்து வெளியே வந்துடலாம். நன்றி.